சிம்மம் ராசியில் பிறந்தவங்களுக்கு சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி பலன்கள் பார்க்கலாம். சிம்மம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் மகன் நட்சத்திரம் 4 பாதங்களும், பூர நட்சத்திரம் 4 பாதங்களும், உத்திர நட்சத்திரம் முதல் பாதமும் இருக்குது. இப்போ கிரக அமைப்புகள்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது வரைக்கும் 7ஆம் இடத்துல கண்டச்சனியாக இருந்த சனி பகவான் இப்போ 8ஆம் இடத்துல மீன ராசியில் அஷ்டம சனியாக வந்துருச்சு. அடுத்தது குரு பகவான் 10ஆம் இடத்துல வந்து இருந்த குரு இனிமேல் 11ஆம் இடத்துல மே மாதம் 14ஆம் தேதி குரு பெயர்ச்சி, அந்த பெயர்ச்சி மூலமாக 11ஆம் இடத்துல வரப்போகுது. அதுக்கு அடுத்தது ராகு கேது பெயர்ச்சி மே மாதம் 18ஆம் தேதி. இது வரைக்கும் உங்களுக்கு 8ஆம் இடத்துல இருந்த ராகு இனிமேல் 7ஆம் இடத்துல வரும். அதே கேது வந்து 2ல இருந்தது, இனிமேல் ராசியிலே கேது வந்துடும். இதுதான் இந்த கிரக பெயர்ச்சிகள் மூலமாக இருக்கக்கூடிய அமைப்புகள். இப்போ சனி பெயர்ச்சின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து முதல்ல வந்து 2 வகையான சனி பெயர்ச்சி இருக்குது. 2 வகையான அமைப்பு, அதாவது திருக்கணிதம், வாக்கிய பஞ்சாங்கம். பெரும்பாலான ஜோதிடர்கள் எல்லாம் திருக்கணிதத்தை ஃபாலோ பண்ணுவாங்க. கோயிலில் வந்து பார்த்தீங்கன்னா வாக்கிய பஞ்சாங்கம். இப்போ வந்து திருநள்ளாறு போன்ற அந்த சனீஸ்வர கோயில் எல்லாம் எங்கெல்லாம் சனீஸ்வர கோயில் இருக்கோ அங்கெல்லாம் வந்து வாக்கிய பஞ்சாங்கம் முறையை தான் பின்பற்றுறாங்க. இதில் வந்து எது சரி அப்படின்னு யாராலும் சொல்ல முடியாது. ஆனால் அனுபவத்தின் மூலமாக, என்னுடைய அனுபவத்தின் மூலமாக பார்க்கும்போது இந்த இன்னும் ஒரு வருஷம் கழிச்சு வரக்கூடிய அந்த வாக்கிய பஞ்சாங்கம் மூலமாக நடைபெறக்கூடிய சனி பெயர்ச்சி தான் உண்மையான சனி பெயர்ச்சியாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இப்போ எல்லாருமே இந்த திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி சனி பெயர்ச்சி வீடியோலாம் போடுவாங்க. அதனால நான் இந்த வீடியோ போடுறேன். எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு இப்போ சனி பெயர்ச்சி அஷ்டம 8ஆம் இடத்துல சனி வந்துருச்சுன்னா வந்த உடனே உங்களுக்கு அந்த 8ஆம் இடத்து சனியினுடைய சனி தசையினுடைய அந்த பலன்கள் உங்களுக்கு உடனே வராது. பொதுவாக இப்போ வந்து ஒரு ராசியில 2.5 வருஷம் இருக்கும். உங்களுக்கு 8ஆம் இடத்துல மீன ராசியில 2.5 வருஷம் அஷ்டம சனியாக பலன்கள் தரப்போகுது. அஷ்டம சனினாலே உங்களுக்கு நற்பலன்கள், நல்ல நல்ல பலன்கள் எதுவுமே கிடைக்க முடியாது, கிடைக்காது. எல்லாமே கெடுபலன்கள் தான் இருக்கும். அப்போ இதில் வந்து இந்த அஷ்டம சனி நடக்கிறதுனால உங்களுக்கு எந்தெந்த விஷயங்கள்ல எந்தெந்த காரியங்கள்லாம் நீங்கள் கவனமாக இருக்கணும் அதைத்தான் நான் சொல்லுவேன். இதில் வந்து நல்லதுன்னு சொல்கிறதுக்கு எதுவுமே இருக்காது. அப்போ அந்த 2.5 வருஷம் மீன ராசியில் உங்களுக்கு இருக்கும். முதல் ஒரு வருஷம் உங்களுக்கு எதுவுமே தெரியாது. அஷ்டம சனின்னா என்னன்னே தெரியாது. முதல் ஒரு வருஷம் நார்மலாகவே இருக்காங்க. இதுக்கு முன்னாடி நீங்கள் எப்படி இருந்திருப்பீங்களோ அதே மாதிரி தான் இந்த 2025 மார்ச் மாதத்துலேருந்து 2026 மார்ச் ஏப்ரல் மாதம் வரைக்கும் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் எந்த கஷ்டங்களும் அந்த சனியினால் உங்களுக்கு வர வாய்ப்பே கிடையாது. ஏன்னா பொதுவாக சனி வந்து ஒரு சனி தசை நடக்குதுன்னா முதல் ஒரு வருஷம் உங்களுக்கு அது பிரச்சனையே கொடுக்காது. அந்த ஒரு வருஷத்துல என்ன நடக்கும்னா, நீங்கள் வந்து இப்போ 8ல் சனி வந்துருச்சு, நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா நிறைய கடன் வாங்குவீங்க. இந்த காலகட்டத்தில் தொழிலை தொடங்குவீங்க. புதுசாக தொழில் தொடங்குவீங்க. தொடங்கும் போது உங்கள்கிட்ட இருக்கிற பணம் போதாதுன்னு நீங்கள் நிறைய லோன் எடுப்பீங்க, பேங்க்லேருந்து நிறைய கடன் வாங்குவீங்க. இருக்கிற சொத்துக்களை விற்று அந்த பணத்தை தொழிலில் முதலீடு பண்ணுவீங்க. இந்த மாதிரி வேலைகள் தான் முதல் ஒரு வருஷம் நடக்கும். அப்போ உங்களுக்கு கையில் பணம் இருக்கும் முதல் ஒரு வருஷத்தில். நீங்கள் கடன் வாங்கின பணமாக இருந்தாலும் சரி, உங்களுடைய சொத்துக்களை விற்று விற்கிற பணமாக இருந்தாலும் சரி, முதல் ஒரு வருஷம் வந்து உங்களுக்கு கையில் நிறைய பணம் இருக்கும். இந்த பணத்தை வச்சு நீங்கள் செலவு பண்ணுவீங்க. ஆனால் அதுக்கப்புறமா ஒரு வருஷம் முடிஞ்சதுக்கு அப்புறமா 2026 மார்ச் ஏப்ரலுக்கு பிறகுதான் உங்களுக்கு நிறைய பிரச்சனைகள், நிறைய கஷ்டங்கள் எல்லாம் வரும். நிறைய துன்பங்கள், பண பிரச்சனை, தொழில் பிரச்சனை, குடும்பத்தில் பிரச்சனை, இப்படி நிறைய பிரச்சனைகள் அஷ்டம சனியினால எப்போ வரேன்னா 2026 மார்ச் மாதத்துக்கு பிறகு. அப்போ அந்த டைம்ல வந்து உங்களுக்கு குரு பகவான் இப்போ 11ஆம் இடத்துல இருக்கு. இந்த குரு வந்து ஒரு வருஷம் அதில் இருக்கும். கிட்டத்தட்ட 2026 மே மாசத்துல இந்த குரு பெயர்ச்சி மறுபடியும் வரும்போது அது 12ஆம் இடத்துக்கு வந்துடும், விரயஸ்தானத்துக்கு. அப்போ அந்த காலகட்டத்தில் சனி பகவானுடைய அந்த உக்கிரமான அந்த கெடுபலங்கள் அதிகமாக இருக்கும். குரு பகவானுடைய அந்த சப்போர்ட்டும் உங்களுக்கு இருக்கு. குரு பகவான் வந்து 12ல மறைஞ்சிரும் விரயஸ்தானத்துல. ராகு வந்து 7ஆம் இடத்துல இருக்கும். அப்போ அந்த 2026 மார்ச் ஏப்ரல் மாதங்களுக்கு பிறகு அடுத்தது ஒரு 1.5 வருடம், 2 வருடம், ஏன் 2-2.5 வருஷம் உங்களுக்கு கொடுக்கும். நிறைய துன்பங்கள் வாழ்க்கையில வரும், நிறைய பிரச்சனைகள் எல்லாம் வரும். தொழிலில் நிறைய பிரச்சனை, குடும்பத்தில் பிரச்சனை, பண பிரச்சனை, கடன் பிரச்சனை, மன உளைச்சல் அந்த காலகட்டத்தில் இருக்கும். அப்போ நீங்கள் கவனமாக இருக்கணும். இன்னும் ஒரு வருஷம் கழிச்சு இப்போதைக்கு நீங்கள் என்ன செய்யக்கூடாதுன்னா, இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இப்போ திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி பார்க்கும்போது 8ஆம் இடத்துல சனி இருக்குது. அப்போ 8ஆம் இடத்துல அஷ்டமஸ்தானத்தில் சனி தசை நடக்குதுன்னா நீங்கள் இந்த காலகட்டத்தில் வந்து தொழில் புதுசாக தொடங்காதீங்க. சிம்ம ராசியில் பிறந்தவங்க யாராக இருந்தாலும் தொழில் சுயமாக ஒரு தொழில் தொடங்கணும் அப்படின்னு ஒரு ஆசை இருக்குதுன்னா ஒரு 2-3 வருஷம் கழிச்சு தான் நீங்கள் பண்ணீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். அடுத்து தொழில் தொடங்காமல் இருப்பது நல்லது. புதுசாக தொழிலில் வந்து முதலீடுகள் பண்ணாமல் இருப்பது ரொம்ப நல்லது, பண்ணக்கூடாது. தொழிலை வந்து ஒரு தொழிலை விட்டுக்கிட்டு இன்னொன்று நீங்கள் புதுசாக தேடுனீங்கன்னா கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஒரு சரியான தொழில் அமையாமல் போகலாம்.
ஒரு தொழில் இல்லைன்னா அது பண பிரச்சனை, நிறைய பிரச்சனைகள் வரும். அதனால இந்த கால அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த உங்க அதாவது சொந்த உங்க குடும்பத்துல உள்ளவங்க யாரையுமே நம்பாதீங்க. இந்த காலகட்டத்துல அஷ்டம சனி நடக்கும்போது கூட பிறந்த அண்ணன் தம்பிகளை நம்பக்கூடாது, அம்மா அப்பாவை நம்பக்கூடாது. நம்பிங்கன்னா அந்த தொழில் பொறுப்புகளை ஒப்படைக்காதீங்க. அதை நீங்க பார்த்துக்கிட்டீங்கன்னா தான் நல்லா இருக்கும். தொழிலில் நிறைய நஷ்டங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு உண்டு. லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் பணத்தை இழப்பதற்கான ஒரு காலகட்டம் தான் நடைபெறக்கூடிய காலமாக இருக்குது. மிகவும் கவனமாக இருங்க. போக்குவரத்து வண்டி வாகனங்களில் பயணிக்கும் போது மிகவும் கவனமாக இருக்கணும். வெளிநாடுகளுக்கு வேலைக்கு போகிறது ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் வெளிநாட்டுக்கு போனீங்கன்னா, வேலைக்கு போனீங்கன்னா கண்டிப்பாக அங்கே ஏதாவது பிரச்சனைகள் மாட்டிக்கிட்டு நிறைய கஷ்டங்களை அனுபவிக்க வேண்டியிருக்கும். மன உளைச்சல் அதிகமாக இருக்கும் இந்த காலகட்டத்தில். நிம்மதியாக நீங்கள் ராத்திரி நேரத்தில் தூங்க முடியாது. அந்த அளவுக்கு மனசில் நிறைய கஷ்டங்கள் இருக்கும். நிம்மதியாக சாப்பிடக்கூட முடியாத ஒரு சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் இருக்கும். நிம்மதியாக நீங்கள் எல்லாமே இருக்கும், ஆனால் நிம்மதியாக தூக்கம் வராது, நிம்மதியாக சாப்பிட முடியாது. அந்த அளவுக்கு நிறைய மன உளைச்சல் கஷ்டங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் சிம்ம ராசியில் பிறந்தவங்களுக்கு இருக்குது. அதனால வந்து எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் கவனமாக இருங்க. யாரையும் நம்பாதீங்க. யாருக்கும் வந்து சாட்சி கையெழுத்து, ஜாமீன் கையெழுத்து போட்டு கொடுக்காதீங்க. யாருக்கும் சப்போர்ட் பண்ணி பேசாதீங்க. நீங்கள் அப்படி சப்போர்ட் பண்ணி பேசுனீங்கன்னா அது உங்களுக்கு திருப்பி உங்கள் மேலேயே பழிய போட்டுருவாங்க. அதனால மிக மிக கவனமாக இருக்கணும் இந்த காலகட்டங்களில். அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியும் உங்களுக்கு இப்போ வந்து 11ஆம் இடத்துல இருக்கக்கூடிய 11ஆம் இடத்துல குரு பகவான் வரப்போகுது. நல்ல யோகமான வரக்கூடிய பகவான் 18 உங்களுக்கு அது அந்த கெடுபலங்களை வரவிடாமல் அது உங்களுக்கு சாதகமாக மாற்றி விட்டுரும் ஒரு வருஷம். அதுக்கப்புறம் இந்த குரு பகவானுடைய பார்வை பார்த்தீங்கன்னா 11 வரக்கூடிய பார்வை, அந்த குரு பகவான் 5 7 9 3 பார்வைகளை உங்கள் ராசிக்கு 3ஆம் இடம், 5ஆம் இடம், 7ஆம் இடம், இப்படி இந்த 3 இடங்களையும் குரு பார்வை இருக்கிறதுனால கண்டிப்பாக ஓரளவுக்கு அந்த சனியினால் வரக்கூடிய கெடுபலங்களை உங்களுக்கு வரவிடாமல் உங்களை பாதுகாத்து கொடுக்கும். அதுக்கப்புறமா உங்களுக்கு அந்த குரு பகவான் 2026 March May மாதத்தில் மறுபடியும் 12ஆம் இடத்துக்கு வந்ததுக்கு பிறகு உங்களுக்கு நிறைய துன்பங்கள் சனியினாலையும் ராகு கேதுக்குனாலையும் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. கவனமாக இருங்க. இதில் உங்களுக்கு தனித்தனியாக சொல்கிறதுக்கு எதுவுமே இல்லை. இந்த காலகட்டங்களில் வந்து சுப நிகழ்ச்சிகள் பண்ணக்கூடாது. திருமணங்கள் நீங்கள் எடுத்துக்கிங்கன்னா கண்டிப்பாக அது உங்களுக்கு ஒரு சரியாக அமையாது.
சுப அதை வீடு கட்டுறது, இந்த காலகட்டத்தில் வீடு கட்டாதீங்க, அடிக்கல் போட நாட்டாதீங்க. தொடங்குறீங்கன்னா கண்டிப்பாக அது உங்களுக்கு சரியாக அந்த வீடு கட்டுற பணி வந்து சரியாக முடிந்து வராது உங்களுக்கு. எல்லாமே உங்களுக்கு நல்ல நல்ல காரியங்களெல்லாம் இந்த அஷ்டம சனி நடக்கும்போது பண்ணாமல் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு சொத்துக்களை பாதுகாக்க முடியும். அதாவது உங்களுக்கு இப்போ நிலம் இருக்குது, அது நீங்கள் விற்று தொழிலை போட்டிங்கன்னா கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் அது உங்களுக்கு சாதகமாக அமையாது. தொழிலில் நிறைய நஷ்டம் ஏற்படும், நிறைய கடன் வாங்கி அதை திருப்பி செலுத்த முடியாமல் ஆயிரும். அப்போ இதெல்லாம் பண விஷயங்களில் கவனமாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த அஷ்டம சனியிலிருந்து உங்களை பாதுகாக்க முடியும். உங்களுடைய சொத்துக்களை நீங்கள் அப்படியே பத்திரமாக மீட்டெடுக்க முடியும், பாதுகாக்க முடியும், உங்களையும் பாதுகாக்க முடியும். எல்லாமே உங்களுடைய பரிமாற்றத்தில் தான் இருக்குது, நடத்தையில் தான் இருக்குது. இந்த அஷ்டம சனியிலேருந்து எப்படி உங்களை தப்பிக்கணும் அது உங்களுடைய கையில் தான் இருக்குது. இன்னும் நான் சொல்லிட்டேன் ஏற்கனவே, பல பேருடைய அனுபவத்திலிருந்து பார்க்கும்போது அஷ்டம சனி வந்து கொடுமையான சனி. வாழ்க்கையில் வந்து ஒரு மனிதன் வந்து மரணத்தின் பிடியிலிருந்து தப்பி பிழைச்சி வார மாதிரி தான் இந்த அஷ்டம சனி. அவ்வளவு கஷ்டம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ வந்து யோகமான தசையும் புத்தி, இந்த மோசமான தசையும் புத்தியும் நடக்கிறவங்களுக்கு இந்த அஷ்டம சனி வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டங்களை கொடுக்கும். ஒவ்வொருத்தருக்கு வயசு தகுந்த மாதிரி உங்கள் ஜாதகம் வந்து இந்த சனி வந்து ஒரு மோசமான இடத்துல இருக்குதுன்னா அவர்களுக்கும் இந்த சனி வந்து ரொம்ப ரொம்ப மோசமான இதில் இருக்கும். முக்கியமாக சனி வந்து ஜாதகத்தில் 8ஆம் இடத்துலையோ 12ஆம் இடத்துல இருக்குதுன்னா அந்த மாதிரி ஜாதகம் உள்ளவங்களுக்கெல்லாம் இந்த அஷ்டம சனி வந்து ரொம்ப பாடப்படுத்தி ரொம்ப கஷ்டங்களை கொடுத்து இருக்கிற சொத்து பணம் எல்லாத்தையும் இழக்க வச்சுக்கிட்டு ஒன்றுமே இல்லாத ஒரு அனாதை மாதிரி நடு ரோட்டில் நிற்க வைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் இந்த 8ஆம் இடத்துல சனி வரும்போது நடக்கும். கவனம் தேவை. சிம்மராசியில் பிறந்தவங்க எல்லாத்துலேயும் கவனமாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இதை வந்து கடந்து போக முடியும். இந்த வீடியோ உங்களை பிடிச்சிருந்ததுன்னா எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். கடந்து போக முடியும். இந்த வீடியோ உங்களை பிடிச்சிருந்ததுன்னா எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.